கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தி மூலமாக உங்களை சந்திக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளின் தேவாதி தேவனின் ரேமா வார்த்தை அது யாத்திராகமம் 3வது அதிகாரம் 14வது வசனம். கர்த்தர் மோசேயோடு பேசின அந்த வார்த்தை இருக்கிறவராக இருக்கிறேன் என்பதே. யாத்திராகமம் 3வது அதிகாரம் 1 முதல் 14 வசனங்களை வாசித்து பாருங்கள். அங்கே மோசே ஆடுகளை மேய்த்து வந்தபோது தேவ பர்வதமாகிய ஓரேபிலே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி சுவாலையில் நின்று மோசேக்கு தரிசனமானார். அக்கினியினால் இந்த முட்செடி எரியவில்லையே, இந்த அற்புத காட்சியை நான் பார்ப்பேன் என்று சொல்லி நெருங்கி வந்த பொழுது தேவன் மோசேயோடு பேசினார். நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாத ரட்சைகளை கலட்டு என்று சொல்லி. நம் தேவாதி தேவன் நம் கூக்குரலை கேட்கிறவராயிருக்கிறார். நம் அங்கலாய்ப்பை அறிந்தவராயிருக்கிறார். நம் ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். தேவன் மோசேயோடு பேசினார். என் ஜனம் எகிப்திலே படுகிற வேதனையை நான் அறிந்திருக்கிறேன். பார்வோன் நிமித்தம், அந்த எகிப்தியர் நிமித்தம் அவர்கள் படும் வேதனைகளை, சஞ்சலங்களை, ஒடுக்குதல்களை நான் அறிந்திருக்கிறேன். அவர்களை மீட்டெடுக்கும்படியாக பார்வோனிடத்திலே மோசே ஆகிய உன்னை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி மோசேயோடு கர்த்தர் பேசுகிறார். மோசேயை தேவன் அழைத்த பொழுது உடனே மோசே வந்துவிடவில்லை. என் ஜனத்தை மீட்டெடுத்து பார்வோனிடத்திலே சென்று மீட்டெடுத்து வர நான் எம்மாத்திரம் என்று சொல்லி தயங்கி நிற்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயோடு பேசினார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீங்கள் திரும்ப வந்து பாலும் தேனும் ஓடுகிற இந்த கானான் தேசத்திலே இந்த மலையிலே தேவனை ஆராதிப்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லி தேவன் மோசேயை அந்த இடத்திலே உறுதியளித்து மோசேயை அழைப்பதை அந்த இடத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் புத்திரனாகிய உங்களை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்படியாக தேவன் என்னை அனுப்பினார் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய நாமம் என்னவென்று அவர்களுக்கு சொல்லுவது என்று சொன்ன பொழுது ஆண்டவர் பேசினார். அதுவே இன்றைய ரேமா வார்த்தையாக உங்களுக்கு வெளிப்படுகிறது. பிரியமானவர்களே, இருக்கிறவராக இருக்கிறேன் என்பவர் உங்களிடத்திற்கு என்னை அனுப்பினார் என்று சொல் என்று சொல்லி அங்கே உறுதிப்படுத்துவதை பார்க்கிறோம். சூழ்நிலைகள் மாறியிருக்கலாம், நம்பின மனிதர்கள் மாறியிருக்கலாம், தேவாதி தேவன் மாறாதவராக இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று அவர் சொல்கிறார். அவர் இருக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, எந்த நிலைமையில் இருந்தும் இச்செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். எல்ஷடாய் என்னும் சர்வ வல்லமையுள்ள தேவன் இருக்கிறவராக இருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நம்புவதற்கு, மீண்டு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலையில் அனைத்து கதவுகளும் பூட்டப்பட்ட நிலைமையிலே தேவாதி தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படுகிறார். அவர் இருக்கிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றென்றும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று அவர் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்கிறார். அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன், இரும்பு தாழ்பால்களை முறிக்கிற தேவன், அந்தகாரத்திலும் ஒளிப்பிடத்திலும் இருக்கிற பொக்கிஷங்களை தருகிற தேவன், செங்கடலை பிளந்த தேவன், அவர் யோர்தானை பின்னிட்டு திரும்பி உங்களை அழைத்து செல்கிற தேவனாய் இன்றைக்கு அவர் இருக்கிறவராக இருக்கிறார். He is the same yesterday, today and forever. He declares you that I am that I am. Dear people of God, He is Almighty. Nothing will stop you when He lifts you up. சுற்றிலும் உள்ள மக்கள் சகேயுவை அழைத்தார்கள், இவன் ஒரு பாவி என்று. இயேசுவோ இவன் ஆபிரகாமின் குமாரன் என்று அழைத்தார். அவர் இருக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரம் தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும்படி ஆட்சேபிக்கிறேன். I am that I am என்று இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேக்கு வெளிப்பட்ட தேவன் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறவராக இருப்பேன் என்று சொல்லி நீர் வாக்கருளி இருக்கிறீர் சுவாமி. அப்படியே நீர் வெளிப்பட்டு ஒவ்வொருவருக்கும் தேவையான அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து மீகா 7:15 சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி சுவாமி ஒவ்வொருவரையும் நடத்துவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய திருக்கரம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்குமானால் இதை மற்றவர்களும் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து கொடுக்கும்படியாக உங்களை மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை ஒருவேளை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.